வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தரமான சம்பவம் செய்த இந்தியா அப்படிங்கிறது முதல் டாபிக். டொனால்ட் ட்ரம்ப் நம்ம இந்திய பொருளாதாரத்தை செத்த பொருளாதாரம் அப்படின்னு சொன்னார்ல, இப்போ வட்டி முதலுமா இந்தியா பதிலடி கொடுத்துருக்கு. இந்த நிதியாண்டுடைய முதல் குவார்ட்டரில், அதாவது ஏப்ரல்ல இருந்து ஜூன் வரைக்கும், ஏப்ரல் மே ஜூன் அந்த 3 மாதம் தான் ஃபர்ஸ்ட் குவார்ட்டரு. இதில் ஜிடிபி குரோத் எவ்வளோ தெரியுமா? 7.8% அப்படின்னு இப்போ சென்டர் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எப்படி எஸ்டிமேட் பண்ணியிருந்தாங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு கணிச்சு வச்சிருந்தாங்க தெரியுமா? 6.5% இருக்கும் அப்படின்னு கணிச்சு வச்சிருந்தாங்க. ஆனால் கணிப்புகள் எல்லாத்தையும் தாண்டி 7.8% நம்மளுடைய ஜிடிபி குரோத்து இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில். இதுவா செத்த பொருளாதாரம்? உண்மையிலே செத்த பொருளாதாரம் அமெரிக்க பொருளாதாரம் தான். ஏன்னா அமெரிக்காவுடைய நிதியாண்டுடைய முதல் குவார்ட்டரில் அவங்களுடைய ஜிடிபி குரோத்து -0.5% மைனஸ்ல போயிருக்கு. அப்ப யார் செத்த பொருளாதாரம்? அமெரிக்க பொருளாதாரம் தான் செத்த பொருளாதாரம். ட்ரம்ப் இப்படி சொன்னோன்னே ட்ரம்ப்புக்கு முட்டு கொடுத்தாங்க பார்த்தீங்களா இந்தி கூட்டணி. முதல் நபராக ராகுல் காந்தி தான் ட்ரம்ப் சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஜரானவர். இப்போ ராகுல் காந்திக்கு கடுமையான கண்டனங்கள் குவிந்து வருது. இந்த 7.8% ஜிடிபி குரோத்து அப்படிங்கிற அந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி இப்போ காங்கிரஸுக்கு செம்மையா செக் வைக்கிறாங்க பாஜக. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் ஜப்பான் போயிருக்காருல்ல, ஜப்பான்ல மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. சந்திராயன் 5 ப்ராஜெக்ட் அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. நம்மளுடைய இஸ்ரோ மற்றும் ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனம் இணைந்து சந்திராயன் 5 திட்டத்தை முன்னெடுக்கும் அப்படின்னு நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமாகவுடைய தமிழ் மாநில காங்கிரசுடைய முன்னாள் தலைவர் GK மூப்பனாருடைய 24வது நினைவு தினம் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. மூப்பனார் அவர்களுடைய உருவப்படத்துக்கு மாலைகள் அணிவித்து அரசியல் கட்சி தலைவர்கள் மரியாதை செலுத்தியிருக்காங்க. மூப்பனாருடைய நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க NDA தலைவர்கள். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தமிழக பாஜகவுடைய இப்ப கரண் பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், இது மாதிரி NDA தலைவர்கள் எல்லாமே அந்த நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. தேமுதிகவுடைய பொருளாளர் சுதீஷ் இருக்கார்ல, அவரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துருக்காரு. என்டிஏக்குள்ள தேமுதிக வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்துச்சு. கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சுதீஷ் அவர்கள் இந்த நிகழ்ச்சி அட்டன் பண்ணியிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் EPSக்கும் ஆகாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சுல, இன்னைக்கு அண்ணாமலையும் EPSும் ஒருவருக்கொருவர் பேசிக்கிட்டாங்க. மேலும் ஒரே மேடையில் அண்ணாமலை EPS வந்து இருந்திருக்காங்க.
ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் வந்து அமர்ந்து பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற வீடியோ வெளிவந்திருக்கு. திமுகவுடைய மைண்ட் வாய்ஸ், முதல்வர் இன்னைக்கு யூரோ பயணம் மேற்கொள்கிறாரு. ஜெர்மனி, யூகே நாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. கிளம்புறதுக்கு முன்பாக இப்படி ஒரு காட்சிகளை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதாக இருக்கு. ஒன்று கூடிட்டாங்கய்யா, ஒன்று கூடிட்டாங்கய்யா அப்படிங்கிறதான் ஸ்டாலின் அவர்களுடைய மைண்ட் வாய்ஸாக இருக்கும் அப்படின்னு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. ஸோ இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு இந்த டாபிக். அண்ணாமலையுடைய பிரச்சாரம், அண்ணாமலையுடைய வாய்ஸு என்டிஏவுக்கு தமிழகத்தில் ரொம்ப முக்கியம். அண்ணாமலை வந்து கேம்பெயின் பண்ணாமல் ஒட்டுமொத்த பாஜகவினருடைய வாக்குகள், நடுநிலை வாக்காளர்களுடைய வாக்குகள், இளைஞர்களுடைய வாக்குகள் என்டிஏவுக்கு விழுகிறது கஷ்டம். அண்ணாமலையுடைய பிரச்சாரம் அவ்வளவு முக்கியம் என்டிஏவுக்கு. இது அதிமுக தலைவர்களுக்கும் தெரியும், பாஜக மேலிட தலைவர்களுக்கும் தெரியும். இது சம்பந்தமாக பாஜக மேலிட தலைவர்களும் அதிமுக தலைவர்களும் பல டிஸ்கஷன், பல மீட்டிங்கில் வந்து பேசியிருக்காங்க. அண்ணாமலையை பேச சொல்லுங்க, என்டிஏவுக்கு ஆதரவாக நிறைய பொதுக்கூட்டங்களில் கலந்துக்க சொல்லுங்க அப்படின்னு அதிமுகவும் பல ரெக்வஸ்ட்டை பாஜக மேலிடத்துக்கிட்ட முன் வச்சிருக்காங்க. பாஜக மேலிடம் அண்ணாமலை கிட்ட கூப்பிட்டு பேசியிருக்காங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு நம்ம இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சால்வ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேர்தலில் திமுகவுக்கு பெரிய சாதகத்தை ஏற்படுத்திடும். உங்களுடைய வாய்ஸ் இல்லாமல் டெஃபினட்டாக தமிழகத்தில் ஸ்ட்ராங்காக என்டிஏவை கொண்டு போக முடியாது. அதனால இந்த சின்ன சின்ன சண்டைகள் எல்லாத்தையும் மறந்து மறுபடியும் இணக்கமாகலாம் அப்படிங்கிற மாதிரி பாஜக மேலிடம் தொடர்ந்து அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலையுடைய திங்க் என்ன அப்படின்னா, ஒன்று திமுகவை ஆட்சியிலிருந்து வீழ்த்தணும் ஒன்று, ரெண்டாவது விஜய்க்கு ஒரு புது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துடக்கூடாது. நம்ம ஒதுங்கி இருந்து விஜய்க்கு நல்ல ஒரு ஸ்பேஸை உருவாக்கிடக்கூடாது. அதில் அண்ணாமலை தெளிவாக இருக்கார். அதனால இப்போது என்டிஏ தலைவர்கள்லாம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்து ஒன்று கூட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மறுபடியும் என்டிஏல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய இந்த ஒற்றுமை இருக்குல்ல, இது திமுக கூட்டணியா இல்லை என்டிஏவா அப்படிங்கிற போட்டியை தான் தமிழகத்தில் வந்து ஏற்படுத்த போது. விஜய் ஒரு பெரிய தாக்கத்தை தமிழகத்தில் ஏற்படுத்த முடியாது. விஜய்க்கு சாலிடாக ஒரு 10லேருந்து 15% ஓட் ஷேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய மேஜராக 20% மேலெல்லாம் விஜய் தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா என்டிஏ உடைய இந்த கம்பேக் காரணமாக, இந்த ஒற்றுமை காரணமாக. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.